அது டீசல், இது full and full battery, full and full battery.
okay.
பத்தாவதுக்கு இதில் வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் ஃபீச்சர் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுட் தூரம் காலை வந்து ஃப்ரீயாக வச்சு ஓட்டலாம். நாய்ஸ் கண்ட்ரோல் இருக்காது. இப்போ பேசஞ்சருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக வருவாங்க. வெளியே வெளியே சவுண்டு கேட்காது, இன்ஜின் சவுண்டு கேட்காது, ஃப்ரீயாக இருக்கலாம். எங்கேயாவது பார்க்குறதா இருந்தால் டக்குன்னு நாய்ஸ் இல்லாமல் பார்க்கலாம் டக்கு.
இப்போ என்னென்ன ஃபியூச்சர்ஸ்லாம் வண்டியில் இருக்குண்ணே?
இதில் மெயினே பார்த்தீங்கன்னா இது கீர் கிடையாது, ஆட்டோமேட்டிக். ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா டிரைவ் மோடு போட்டால் ஃப்ரண்ட்டு, ரிவர்ஸு ஆறு ஆறு போட்டால் ரிவர்ஸு, நியூட்ரலு நியூட்ரலுக்கும் நம்ம பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் இது பண்ணணும்.
ஓகே. ஈன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கே, அந்த ஆப்ஷன்.
ஈன்னு பார்த்தீங்கன்னா இது ஹீல்ஸ் ஏறத்துக்கு ஹீல்ஸ் ஏறத்துக்கு வந்து என்னென்னா வண்டி ஒரு பிரிட்ஜ் மேலே நிற்கிது, நம்ம கொஞ்ச நேரம் நிற்கிறோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி திரும்பி கீர் போட்டு எடுத்தோம்னா வண்டி ரிவர்ஸ் ஆகும்.
ஓகே. ம்.
இந்த ஹீல் மோடு போட்டோன்னா அது ரிவர்ஸ் ஆகாது. எங்கே ஸ்டாப் பண்ணுமோ அங்கேருந்தே மூவ் ஆகும்.
ஓகே.
ஒரு இன்ச்சு கூட நம்ம என்ன வராது.
வேற என்னென்ன ஆப்ஷன்ஸ் வந்து அஹ், நவீனமயமா பண்ணியிருக்காங்க? என்னென்ன ஆப்ஷன்ஸ்?
இப்போ என்ன பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பட்டன் இருக்கும். அந்த ஸ்டாப் பட்டன் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் எங் நான் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு அப்படின்னாங்கன்னா இந்த ஸ்டாப் பட்டன் அழுத்துனாங்கன்னா நம்மளுக்கு இங்கே இண்டிகேஷன் காமிச்சிரும். பத்தாவதுக்கு ஃபயர் அலாம் இருக்குது. ஃபயர் அலாம் இன்கேஸ் ஏதோ பேட்டரி ஒன்று ஹீட் ஆகிடுச்சு, இல்லை மேலே ஏதோ ஃபயர் ஆகிருக்கு அப்படின்னா ஃபயர் அலாம் அடிக்கும். ஃபயர் அலாம் அடிக்கும்போது நம்மளுக்கு அப் அப்போவும் நம்மளுக்கு சவுண்டு வரும். அந்த ஃபயர் அலாம் சவுண்டு பார்த்தீங்கன்னா இது மேனுவலாக போட்டு காட்டுறேன். ஃபயர் அலாம் சவுண்டு இது வந்து நார்மலாக ஹீட் ஆகுது அப்படின்னாலே நம்மளுக்கு இண்டிகேஷன் காமிச்சிரும்.
வேற என்னென்ன ஃபெசிலிட்டி, சிசிடிவி கேமரா, வேற என்னென்ன இருக்கு?
சிசிடிவி கேமரா இருக்குது. ரிவர்ஸுக்கு நம்ம கில்னர் வச்சு தான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை.
ம்.
இங்கே கேமரா இருக்குது, ரிவர்ஸ் கேமரா.
ஓகே.
நம்ம ரிவர்ஸ் போட்டாலே நம்மளுக்கு ரிவர்ஸு கேமரா காமிச்சிடும்.
ஃப்ரண்ட் சைடில்
மொத்தம் வண்டி வண்டியில் மொத்தம் ஒரு ஆறு கேமரா இருக்குது.
சிசி.
எல்லாமே ஆமாம் சிசிடிவி கேமரா. மொத்தம் ரெக்கார்டு தான்.
ம்.
ரெக்கார்ட் ஆகிறது எல்லாமே வந்து இந்த இதில் வந்து ஸ்டோர் ஆகணும்.
ஓகே.
நம்ம எல்லாமே இருக்குது, எல்லாமே கேமரா ஒர்க்கு.
ஃப்ரண்டேஜ் சைடில் அதெல்லாம் இதெல்லாம் கேமரா. ஓகே. வேற ப- அந்த பழைய காலத்து வண்டி ஓட்டுறதுக்கும் இப்போ ஓட்டுறதுக்கும் என்ன மாதிரி டிஃபரன்ஸ் இருக்கு நமக்கு?
இல்லை ஆக்சுவலாக பழைய காலத்து வண்டி நானே பார்க்கல, இப்போ தான் டபுள் டக்கர் நானே வரேன்.
ம். ஓகே.
டபுள் டக்கர் வந்து நானே இப்போ தான் பார்க்குறேன்.
ஓகே.
அதுதான்
எப்படி ஓட்டுறதுக்கு எப்படி நம்மளுக்கு அதெல்லாம் கேட்குறேன்.
நல்லா ஸ்மூத்னஸாக இருக்குது.
ம். ம்.
கால் வலி இல்லை, பிரேக்கு போட்டு மிதிக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
மெயின் விஷயமே இதில் என்னென்னா மோட்டர் பிரேக்.
ஓ.
வண்டி என்னென்னா நம்ம ஒரு ஸ்பீட் பிரேக் வருது அப்படின்னும் போது அந்த ஸ்பீட் பிரேக்காக பிரேக் அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக வந்து பிரேக் பிடிக்கும். ஏபிஎஸ் பிரேக்குன்னு வாங்க அது பேர். அது ஆட்டோமேட்டிக்காக பிரேக் பிடிக்கும், மோட்டர் பிரேக். இதனால் வந்து சார்ஜஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு அதிகம்.
ஓ. முதல் கட்டமா எப்படி இது பயன்படுத்துறாங்க?
இன்றைக்கி தான் வந்து குழந்தைங்களுக்காக இன்றைக்கி தான் வந்து ஒரு ஃபஸ்ட் ரைடு போனோம். பசங்களாம் நல்லா ஹாப்பியாக தான் என்ஜாய் பண்ணிட்டு போனாங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் டூரிஸ்ட்டுக்கு மட்டும் நம்ம பண்றோம்.
ஆமாம், ஃபஸ்ட்டு டூரிஸ்ட்டுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கோம்.
ஓகே.